Hello friends, welcome to Rishi kitchen. இப்போது வாழைத்தண்டு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ மேலே இருக்கிற அந்த கட் இதுவெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த உள்ளே சின்னதாக இருக்குது பாருங்கள், அவ்வளோதான் வாழைத்தண்டு. இப்போ இது மேலே இருக்கிற அந்த இதுவெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு வந்து நூற்றி ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, ஒரு ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இவ்வளோதாங்க இந்த கூட்டுக்கு. இந்த பருப்பு போட்டு இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மீடியம் தக்காளி ஒரு ரெண்டு, வெங்காயம் ரெண்டு, பச்சை மிளகா வே ஒன்று, பெரிய மிளகாய். இதிலே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். நம்ம வாழைத்தண்டு க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட போட்டு தான் குக்கரில் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போது நாலு சைடும் இதே போல் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கஷ்டம் இல்லாத ஈஸியாக இந்த மாதிரி உரிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்ம உரித்து எடுத்துட்டோம். தண்டு பாருங்கள், சைஸே இவ்வளோ தான் இந்த தண்டுக்கு. இப்போ இது நார் இருக்கும், வாழைத்தண்டுனாலே நார் இருக்கும். இப்போது இது மேலே சீவிட்டோம்னா ஓரளவுக்கு நார் வந்து ரிமூவ் ஆகிடும். இதே போல் சீவி எடுத்துருங்க. நம்ம கட் பண்ண சொல்லியும் அந்த நார் நம்ம கையிலே கூட எடுத்துடலாம், ப்ராப்ளம் இல்லை. பாருங்கள், இப்போயே இதில் நம்ம இதை பாருங்கள் எவ்வளோ நார் வருதுன்னு. இதே போல் எடுத்துட்டோம்னா நமக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் நார். இப்போ இதை ரவுண்ட் ரவுண்டாக போட்டு சின்ன சின்னதாக பீஸ் போடணும். இப்போ இது வந்து நம்ம அரிசி கழுவுறோம் பார்த்திங்களா, அரிசி கழுவுறோன்னா இந்த மூணாவது ட்ரிப்பு நாலாவது ட்ரிப்பு கழுவுற அந்த தண்ணியை தான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இல்லைனா நீங்கள் மோர் லைட்டாக கூட கலக்கி வச்சுக்கலாம். ஏன்னா இது நம்ம கட் பண்ணி அதில் தான் போடணும். இல்லைன்னா கலர் மாறிடும். கலர் மாறிட்டால் கூட்டுடைய கலரும் மாறிடும்.
இப்போ சின்ன சின்ன பீஸாக இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இந்த வாழைத்தண்டு உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. வாரத்தில் ஒரு ரெண்டு ட்ரிப்பாவது சேர்த்துக்கணும்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா வாழைத்தண்டையும் எல்லா அந்த வாழைத்தண்டு ஃபுல்லுத்தையும் கட் பண்ணி அரிஞ்சாச்சு. இப்போது ஒரு ஏழு பல் பூண்டு கட் பண்ணி வச்ச வாழைத்தண்டு இப்போ இதெல்லாம் போட்டுட்டு குக்கரில் இதுக்கு மிளகாய்த்தூள், நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் வைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த மிளகாய்த்தூள் தேவையான அளவு, சால்ட்டு, மிளகுத்தூள் கொஞ்சம், இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிட்டு இது ஒரு மூணு விசில் விட்டால் போதும். சீக்கிரத்தில் வெந்துடும். ஏன்னா நம்ம பாசிப்பருப்பு போட்டதுனால சீக்கிரம் வெந்துடும். கூட்டே வேண்டான்றவங்க கூட இதே போல் செய்து கொடுத்தோம்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கூட்டுக்கு தாளிக்கிறது தாளிச்சிடுவோம். இப்போ அது விசில் வந்து அடங்கின பிறகு கொஞ்சம் டம் போட்டுக்கிறோம். இப்போ தாளித்து கொட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் பெருங்காயப்பொடி, கறிவேப்பிலை, கொத்தமல்லி. இதுக்கு வந்து தேங்காய் வந்து ஒரு தேங்காயில் அந்த பாதி தேங்காய் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பாதியில் முக்கால்வாசி போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் மிக்சியில் போட்டு தண்ணி இல்லாமல் நம்ம இது பண்ணி சேர்த்துக்கலாம். இதிலே காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு மிளகாய் தாளிக்கிறதுக்கு கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போது கூட்டு தாளிச்சிட்டோம். இது இது கூடயே இப்போ அடுத்தது என்ன பண்ணோம், நல்லா கலக்கிட்டு தேங்காய் துருவல் தேங்காய் துருவல் போட்டுட்டு நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
தண்ணி இல்லாமல் மிக்சிலே போட்டு கூட இதே போல் அரைச்சி போட்டுக்கலாம். ஃபஸ்ட் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான், சூப்பரான வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ நம்பர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புத்தம் புதிய வீடியோவுடன் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.